யோவான் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். மேற்சொன்ன வசனத்தின்படி தேவன் நம் ஆவிக்குள் ஜீவனாக வருவதின் மூலம் தேவனால் நம் ஆவி இப்பொழுது பிறந்திருக்கிறது. இப்போது தெய்வீக ஜீவன் நம் ஆவியில் இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய ஜீவன் அதில் நுழைந்தது. தேவனுடைய ஜீவன் நம் ஆவியில் இருக்கிறது என்பதை 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் உறுதி செய்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக. நமக்கு தேவையான அனைத்தும் நம் ஆவியில் உள்ளன. நம் ஆவியில் உள்ள தெய்வீக ஜீவன் விவரிக்க முடியாதது மற்றும் அளவிட முடியாதது. இந்த வெளிச்சம், வெளிப்பாடு, உணர்வு நிலை நமக்கு திருப்தியை கொடுக்கும். இதில் நாம் வாழ்வோமாக. ஆமேன்.